கதிரும் செந்திலும் வந்து கதவு தட்டிட்டு இருக்கிறாங்க. அப்போ கோமதி வந்து சொல்ல, யார் கதவு தட்டிட்டு இருக்கான்னு தெரியல அப்படிங்கும்போது, ஒருவேளை கதிர் தான் வந்திருப்பானோ அப்படின்னு சொல்லும் போது, கதிருக்கு இப்போ தானே நீ ஃபோன் பண்ணுன, வரதுக்கு எப்படி கொஞ்ச நேரம் ஆகும்னு சொன்னேல, ஆனால் இப்போ யார் கதவு தட்டிட்டு இருக்கான்னு தெரியல அப்படின்னு சொல்லும் போது கதிர் பார்த்தோம்னா ராஜிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ராஜி, நாங்கள் தான் கதவு தட்டிட்டு இருக்கோம், கதவை வந்து தொற அப்படின்னு சொல்லவும் உடனே அவங்க தான் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கதவை திறக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா கதிரும் செந்திலும் வராங்க. அம்மா உயிரோட தான் இருக்கிறானா அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம் உயிரோட தான் இருக்கிறான் அப்படிங்கவும் எந்த ரூம்லன்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே குமார் இருக்க ரூமை கொண்டு காட்டவும் குமார் வந்து அவங்க பார்க்குறாங்க. பார்த்தோம்னா அவங்களுக்கு உயிர் இருக்குது தெரியுது. உடனே தண்ணி தெளிக்கிறாங்க. தண்ணி தெளிச்சதுமே குமார் எந்திரிச்சிருந்தாங்க. எந்திரிச்சதுமே ஏன்டா இப்படிலாம் நீ பண்ணிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் வந்து அடிக்கிறதுக்காக போகும்போது குமார் வந்து அங்கேருந்து தப்பிச்சு ஓடி இருந்தாங்க. அவங்க குமாரை வந்து துரத்திக்கிட்டு போகவும் குமார் வந்து ஒரு காருக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சிக்கிட்டு அப்போ எங்கேயோ போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு கதிரும் செந்திலும் வராங்க. உடனே கோமதி கேட்குறாங்க, அவன் எங்கடா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவன் எங்கேயோ தப்பிச்சு போயிட்டான் அப்படிங்கிறாங்க. குமார் பார்த்தீங்களா எந்த அளவுக்கு மோசமாக இருக்கிறான்னு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாருமே திட்டிட்டு இருக்கவும் உடனே கோமதி வந்து அரசிக்கிட்ட சொல்கிறாங்க, இப்போமாவது அவனை பற்றி நீ புரிஞ்சுக்கிட்டியா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அப்போ அரசி சொல்கிறாங்க, நான் எவ்வளோ பெரிய தப்பு பண்ணுறதுக்காக நான் துணிஞ்சிட்டேன், ஆனால் நல்ல வழியாக என்னை காப்பாற்றினீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்தது பார்த்தோம்னா மீனா வந்து அழுதுகிட்டே இருக்கிறாங்க. எனக்கு என்னமோ பயமாகவே இருக்குங்க, நான் இப்படிலாம் பண்ணுவேன்னு சொல்லி கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. ஆனால் நான் இந்த மாதிரிக்கு பண்ணினதுக்கு அப்புறமா கூட ராஜியும் சரி அத்தையும் சரி என்னை யாருமே வந்து இந்த மாதிரிக்கு திட்டவே இல்லை. உண்மையிலே சொல்லப்போனால் அவங்க எல்லாரும் எனக்கு சப்போர்ட் தாங்க பண்ணுனாங்க அப்படிங்கும்போது, ஆமாம் நீ என்ன வேணும்னா பண்ணுன, தெரியாம தானே பண்ணுன, அதுவும் அரசியை காப்பாத்துறதுக்காக தானே இந்த மாதிரிக்கு செஞ்ச, அதனால உன் மேலே எந்த தப்புமே கிடையாது மீனா, நீ எதுக்கும் பயப்படாத, நான் தான் வந்துட்டோம்ல அப்படின்னு சொல்லி மீனாவுக்கு ஆறுதல் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்த நாள் ஆனதுமே கோமதி சொல்றாங்க, ஐயோ இன்னமும் இந்த கோயிலெல்லாம் இருக்க வேண்டாம், வாங்க நம்ம கிளம்பலாம், நல்ல வேலையா ஏதோ இது தலைக்கு வந்து தலைப்பாயோட போச்சுது, நம்ம இங்கேருந்து கிளம்பிடலாம் அப்படின்னு கோமதி சொல்லவும், என்னம்மா நீ சொல்லிட்டு இருக்கிற, என்ன இருந்தாலும் சரிதான், கோயிலுக்கு பூஜை பண்றதுக்காக தானே வந்தீங்க, இன்னைக்கு தானே கடைசி நாள், இன்னைக்கு ஒரு நாள் இருந்துக்கிட்டு நம்ம எல்லாரும் சேர்ந்தே கிளம்பலாம் அப்படிங்கவும் இப்போ ராஜி சொல்றாங்க, அத்தை அத்தை இன்னைக்கு தான் லாஸ்ட் போட்டி, இதில் மட்டும் நான் ஜெயிச்சிட்டோம்னா எனக்கு பரிசு கிடைக்கும் அப்படிங்கவும் உடனே வந்து கோமதி சொல்றாங்க, ஆமா இவளுக்கு இப்போ பரிசு ஒன்று தான் முக்கியமா இருக்குது, இங்கேயா மனுஷன் பொழைச்சதே பெரிய பொழப்பா இருக்குது, என்ன நடக்குமோ நினைச்சு பயந்துகிட்டு இருந்தோம், ஏதோ இதோட போச்சுதுன்னு சொல்லி சந்தோஷப்பட்டுட்டு இங்கிருந்து கிளம்புறோமா, நீ என்னென்ன இப்படி பேசிட்டு இருக்கிற அப்படிங்கும் போது அப்போ கதிர் வந்து சொல்றாங்க, ஆமாம்மா இன்னைக்கு ஒரு நாள் இருந்துட்டு போகலாம், இன்னைக்கு தானே லாஸ்ட் நாள், என்ன இருந்தாலும் சரிதான், அந்த கடவுளை தானே நீங்க எப்போ பார்த்தாலும் நம்பிட்டு இருப்பீங்க, அப்படி இருக்கும்போது அந்த பூஜையை பாதியிலே விட்டுட்டு போகலாமா அப்படின்னு சொல்லவும், ஆமாண்டா நீ சொல்றது கூட கரெக்டு தான், எல்லாமே சாமி தான் நம்மளுக்கு துணையா இருந்து நல்லது பண்ணி கொடுத்தாரு, சரி நீ சொன்ன மாதிரிக்கு இந்த பூஜையை முடிச்சுட்டு போயிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கோயிலுக்கு வராங்க. அப்போ உடனே வந்து ராஜி கதிர்கிட்ட சொல்றாங்க, நீ எனக்காக தானே அத்தைகிட்ட பேசுனேன்னு எனக்கு தெரியும், ஆனா அத்தையை எப்படி மடக்கணுமோ அப்படி மடக்கிட்டியே அப்படின்னு சொல்லவும் உடனே கதிர் வந்து சிரிக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அவங்க எல்லாரும் கோயிலுக்கு போறாங்க. அப்ப டான்ஸ் போட்டி வந்து இப்போ தான் மூணாவது போட்டி ஆரம்பிக்குது. அப்ப ராஜி வந்து டான்ஸ் ஆடுறதுக்காக போகும்போது எல்லாருமே வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ராஜி டான்ஸ் ஆடுதாங்க. டான்ஸ் ஆடுனதுமே அவங்களுக்கு பரிசு கிடைக்குது. என்ன பரிசுன்னு பார்த்தோம்னா அவங்களுக்கு பைக்கு தான். அவங்க நினைச்ச மாதிரிக்கே அவங்க வின் பண்றாங்க. அப்போ அந்த பைக்கை வந்து கதிர்கிட்ட கொடுக்கும்போது கதிர் வந்து சொல்றாங்க, என்ன ராஜி நீ போட்டியில ஜெயிச்சுக்கிட்டு அந்த பைக் வந்து உனக்கு தான் சொந்தம், என்கிட்ட கொடுக்குற அப்படிங்கும்போது உடனே வந்து மீனா சொல்றாங்க, அவ அந்த போட்டியில சேர்ந்துக்கிட்டதுக்கு காரணமே நீ தானே கதிர், உனக்காக தான் அவ அந்த போட்டியிலே சேர்ந்துக்கிட்டு உனக்கு பைக் வாங்கி கொடுக்கணும்னு அவ வந்து நினைச்சா, அதே மாதிரி வாங்கி கொடுத்துட்டா அப்படிங்கவும் உடனே அரசி சொல்றாங்க, அண்ணி அண்ணி நீங்க எப்படியாவது கார் ஜெயிச்சிருவீங்க, நம்ம எல்லாரும் கார்லயே போகலாம்னு நினைச்சேன், ஆனா நீங்க அண்ணனுக்காக தான் இப்படிலாம் பண்ணிருக்கீங்கன்னு எனக்கு இப்பதானே தெரியுது அப்படிங்கவும் அப்போ கோமதி சொல்றாங்க, சரி அதான் போட்டியில அவ ஜெயிச்சிட்டாளா, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது, வாங்க நம்ம அங்கிருந்து கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கிளம்பி வீட்டுக்கு வராங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா குமாரை தான் காட்டுறாங்க. குமார் வந்து வீட்டுக்கு வரவும் அவங்க தலையில வந்து தடவிக்கிட்டே வராங்க. என்னடா தலையில என்ன ஆச்சுது, ஆமா நீ எங்க தான் போன, நேத்துலாம் உன்னை ஆளே காணல அப்படின்னு அவங்க வீட்டுல அவங்க அம்மா கேட்கவும் உடனே குமார் ஏதோ பொய் சொல்லியிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா வந்து அவங்க கோமதி எல்லாரும் வீட்டுக்கு வந்துடவும் கோமதி வந்து வெளியே வரும்போது குமார் அங்கே வாசல் நின்றுட்டு இருக்கிறாங்க. உடனே கோமதி குமாரை பார்த்து முறைச்சிட்டு இருக்கவும் குமார் வந்து தலையை தடவிட்டே இருக்கிறாங்க. அப்ப மீனாவும் வந்துருந்தாங்க. உடனே மீனா சொல்றாங்க, பாத்தீங்களா தான் அவனை பார்த்தாலே இப்ப எனக்கு பயமா இருக்குது அப்படிங்கும்போது அவனை பார்த்தாலே பயமாவே இருக்குது, அவனை பார்த்தா அப்படியே எனக்கு இருக்கு பாரு அப்படின்னு சொல்லவும் உடனே கோமதிட்ட வந்து மீனா சொல்றாங்க, அத்தை நேத்திக்கெல்லாம் என்னமோ அழுதுகிட்டே இருந்தீங்க, இன்னைக்கு என்னன்னா அவனை போட்டு அடிக்கணும்னு சொல்றீங்க அப்படிங்கும்போது,
ஆமாம் அவன் பண்ணின வேலைக்கு அவன் அப்படி தான் செஞ்சுருக்கணும், ஆனாலும் அது நம்ம செஞ்சது தான் தப்பாக போயிடுச்சு அப்படின்னு சொல்லும்போது, அத்தை அத்தை சும்மா நடிச்சிட்டு இருக்காதீங்க, நீங்கள் என்ன தான் இருந்தாலும் சரி தான், நேற்றுக்கு குமார் இப்படி இருந்ததுமே நீங்கள் எப்படிலாம் தெவிங்கி தெவிங்கி அழுதுகிட்டு இருந்தீங்க, நான் பார்த்துக்கிட்டு தானே இருந்தேன் அப்படின்னு சொல்லவும், ஆமாண்டி என்ன இருந்தாலும் சரிதான், அவன் என்ன இருந்தாலும் எங்கள் அண்ணன் பையன், ஒரே ரத்தம், அதுக்குன்னு பாசம் எல்லாமே போயிடும், எங்கள் அண்ணன் மருகள் தான் பாசம் கிடையாது, அவனும் தானே இப்படி இவனை வளர்த்து வச்சிருக்கானுங்க, இவனை மட்டும் ஒழுங்காக வளர்த்து வச்சிருந்தா இவனும் நல்லவனா இருந்திருப்பான் அப்படின்னு கோமதி சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா வந்து மயிலை தான் காட்டுறாங்க. மயில் வந்து எப்படியாவது சர்டிஃபிகேட்டை ரெடி பண்ணி தாரேன்னு அவர் சொல்லிட்டாரு, ஆனால் நான் தான் படிக்கவே இல்லையே, இப்போ நான் என்ன பண்ணுறதுக்கு, அவர் திரும்பவும் வந்து கேட்டுட்டு இருப்பாரு அப்படின்னு சொல்லி குழப்பத்தோடு இருக்கவும் அப்போ கோமதி வந்து மயிலை கூப்பிடுறாங்க. என்னடி மயில் வேலைக்கு போகணுன்னு சொல்லிக்கிட்டு உடனே கிளம்பி வந்தீங்க, வேலைக்கு போனியா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்லத்த நான் வேலைக்கு போகலை அப்படிங்கிறாங்க. என்னது வேலைக்கு போகலையா, அப்புறம் எதுக்காக அவ்வளோ அவசரத்தோட நீ கிளம்பி வந்த அப்படிங்கும்போது, இல்லத்த அப்படிதான் அவர் சொன்னாரு, ஆனால் மாமா தான் வந்து என்னை வேலைக்கு போக வேண்டான்னு சொல்லிட்டாங்க அப்படிங்கவும், நீ அப்படிலாம் போகாம இருக்க மாட்டியே, வேலைக்கு போகணுன்னா காலைல சுடுதண்ணி ஊத்திட்டுலாம் ஓடுவே, நீ ஏன் வேலைக்கு போக மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்க, ஏன் என்னாச்சு அப்படின்னு கோமதி கேட்கவும் பதில் சொல்ல முடியாம மயில் வந்து திணறிட்டு இருக்கிறாங்க.